வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒருவர் சீனாவிலே 10 வருடங்களாக கோமா நிலையில் இருந்த அந்த மனிதர் கோமாவிலிருந்து மீண்டிருக்கிறார் என்பதாக பத்திரிகையில் எழுதுகிறார்கள். அந்த கோமாவில் இருக்கக்கூடிய மனிதர் கோமாவிலிருந்து மீண்டதுக்கு காரணம் அவருடைய மனைவிதான் என்பதாகவும் எழுதுகிறார்கள். அவருடைய மனைவி அவரை அன்புடன் பார்த்து கொண்டார்கள், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார்கள் 10 வருடங்களாக. அதன் காரணமாக அந்த கோமாவில் இருந்த மனிதன் உடல்நிலை பெற்றார் என்பதாக பத்திரிகையில் எழுதுகிறார்கள். இந்த சம்பவத்தை நினைக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொன்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான நோயை கொடுத்தான். வரலாறிலே பார்க்கிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கடுமையான நோயை கொடுத்திருந்தாலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி அவரை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு ஒதுங்கி விடாமல் தான் கூலி வேலை பார்த்து, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி தான் கூலி வேலை பார்த்து தன்னையும் தன்னுடைய கணவரையும் காப்பாற்றி கொண்டார்கள். அப்போ பல வருடங்களாக நோயில் கடந்த தன்னுடைய கணவரை அன்புடன் பார்த்து கொண்டார்கள். இப்படி நல்ல மனைவி கிடைப்பது மிக சிறந்த செல்வம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சிறந்த செல்வம் எது என்பதாக சொன்னால் ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி கிடைப்பது தான் சிறந்த செல்வம் என்பதாக சொல்கிறார்கள். அந்த சிறந்த செல்வத்தில் அல்லாஹ் நிம்மதியை வைத்திருப்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜல் தஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், உங்களிடமிருந்து உங்களுக்காக மனைவியை படைத்து நாம் அவர்களை நிம்மதிக்காக, உங்களுடைய நிம்மதிக்காக நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டும்போது, இன்றைக்கு சீனாவிலே நலம் பெற்ற அந்த ஆண்மகனுக்கு உறுதுணையாக அந்த பெண் இருந்திருக்கிறார், அவருடைய மனைவி இருந்திருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய மனைவி இருந்திருக்கிறார். அப்படி தஸ்குனு இலைஹா, நிம்மதி பெறுவதற்காக அல்லாஹ் மனைவியை படைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டும்போது ஒவ்வொரு இஸ்லாமிய ஆண்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த செல்வமான அந்த சிறந்த மனைவியை தருவானாக என்று துவா செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.